உங்களுக்காக ஒரு குட்டி கதை. ஒரு கப்பல்ல ஒரு தம்பதி பயணம் செஞ்சிட்டு இருந்தாங்களாம். அப்போது கப்பல் கவிழ போகும் சமயம். அந்த அபாய கட்டத்துல ஒரே ஒருத்தர் மட்டும் தப்பிக்கிறதுக்காக படகு இருந்துச்சாம். மனைவியை பின்னே தள்ளி விட்டுட்டு கணவன் மட்டும் அந்த படகுல தப்பி சென்றார். அந்த கப்பல் கவிழும் அந்தரத்தில் இருந்தவாறே தப்பிச் செல்லும் கணவனை நோக்கி மனைவி சத்தம் போட்டு சொன்னாங்களாம். இந்த இடத்துல என்ன சொல்லி இருப்பாங்க அந்த மனைவி என்று மாணவர்களை நோக்கி இந்த கதையை கூறிய ஆசிரியர் கேட்டார். எல்லா மாணவர்களும் பல வகையான கதையை சொல்லும்போது ஒருவர் மட்டும் ரொம்ப சைலண்டா இருந்தானா. ஏன்பா நீ ரொம்ப சைலண்டா இருக்க அப்படின்னு ஆசிரியர் கேட்க அந்த மாணவன் பதில் சொன்னானா, நம்ம குழந்தைய பத்திரமா பாத்துக்கங்கன்னு சொல்லியிருப்பாங்க டீச்சர் என்று அந்த மாணவன் பதில் சொன்னான். எப்படிப்பா கரெக்டா சொல்ற, உனக்கு முன்னாடியே இந்த கதை தெரியுமா அப்படின்னு அந்த டீச்சர் கேட்க, இல்ல டீச்சர், எங்க அம்மாவும் சாகரத்துக்கு முன்னாடி அப்பா கிட்ட இதே தான் சொன்னாங்க என்ற மாணவனின் பதிலில் பலத்த மௌனம் நிலவியது அந்த கிளாஸ் ரூம்ல. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் டீச்சர் மறுபடியும் கதையை தொடர்ந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அந்த அம்மாவோட மரணத்திற்கு அப்புறம் அந்த மனிதன் தனி ஆளாக நின்று தன்னுடைய பெண் குழந்தைய வளர்த்து வந்தாரு. காலங்கள் பல கடந்தன. அவருடைய மரணத்திற்கு அப்புறம் பல வருடங்கள் கழித்து அந்த பெண் தனது தந்தையின் டைரியை படிக்க நேர்ந்தது. அந்த டைரியை படிக்கும்போது தன்னுடைய தாய்க்கு உயிர்கொல்லி நோய் இருந்திருப்பது அப்போதான் அவங்களுக்கு தெரிய வந்தது. அந்த டைரியில கப்பல் கவிழ்ந்த சம்பவத்தை இவ்வாறு எழுதியிருந்தாரு. உன்னோடு நானும் கடலின் அடியில் சங்கமித்திருக்க வேண்டும். நம் இருவரின் மரணமும் ஒரே நேரத்தில் நிகழ்ந்திருக்க வேண்டும். நான் என்ன செய்ய? நமது பெண்ணை வளர்த்தெடுக்க நான் மட்டுமே தப்ப வேண்டியிருந்தது. கதையை இதோடு முடித்துவிட்டு அந்த ஆசிரியை கூறினார், வாழ்க்கையில நல்லது கெட்டது எல்லாமே நடக்கும், எல்லாத்துக்கும் காரணம் இருக்கு. ஆனா சில நேரங்கள்ல நம்மளால புரிஞ்சுக்க முடியாம போகலாம். அதனால நம்ம ஆழமா யோசிக்காமலோ சரியா புரிஞ்சுக்காமலோ யார் மேலையும் முடிவுக்கு வந்து விடக்கூடாது. ஒருத்தர் முதல்ல சாரி சொல்றாங்க அப்படின்னா அவங்க தான் தப்பு பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம் இல்லை. அவங்களோட திமிரை விட உறவு தான் முக்கியம்னு நினைப்பாங்க.